அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. காற்றின் மூலமாக வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், காற்றின் மூலமாக எப்படி வசியம் செய்யறதுங்கிற பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதற்கு ஒரு எந்திரம் வரைய போகிறோம். அந்த எந்திரத்தின் மூலமாகத்தான் ஒருத்தரை நாம் வசியம் பண்ண போகிறோம். பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சில பேருக்கு லவ் பிரேக்கப் ஆயிருக்கும். நீ வேண்டாம், இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் நீ வராத, உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பிளாக் பண்ணுறது, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே பிளாக் பண்ணிவிட்டு அவர் எங்கே போனார் என்ன ஆனார்னு தெரியாமல் சில பேர் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும், ஒரு பெண் ஒரு ஆணையும் தங்களை விட்டு பிரிந்து போன அந்த நபரை திரும்ப வரவழைக்கக்கூடியது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமைக்கு கூட பயன்படுத்தலாம். பிரிஞ்சிருக்காங்க, சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். உங்கள் கண் எதிர்க்க நடமாடுறாங்க, உங்ககிட்ட பேச்சுவார்த்தை இல்லை, எதுவுமே இல்லைன்னா கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்யக்கூடாது. எந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்கிறேன். நான் வரைகிற மாதிரியே நீங்களும் வரையுங்க. பேர்கள் எப்படி போடணும்னு சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். ஆண்கள் காலையில் குளிச்சுட்டு, ஆண்களும் சரி பெண்களும் சரி, காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது. நேரம் கிடைக்காம தவிப்பவங்க இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுறவங்க அன்றைக்கி நைட்டு உங்கள் தலைகாணிக்கை வச்சு படுத்து மறுநாள் காலையில் இதை நான் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். காலையில் பண்ணுறவங்களும் இதை நான் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். ஒவ்வொரு பதிவும் நான் சொல்கிறேன். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. பாதியில் எந்திரிக்கிறது, ஃபோனில் பேசுறது இதெல்லாம் வேண்டாம். கரெக்ஷன்லாம் இருக்கக்கூடாது, தெளிவாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்புறம் இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க, இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க.
இதுக்கு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க. பாக்ஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணும். போட்டு முடிச்சப்புறம் மேலே வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே இரண்டு அரபி எழுத்துக்கள் எழுதுவேன், அதே மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இதற்கு உண்டான அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே இங்கே பாருங்கள், டபுள்யூ போட்ட மாதிரி போட்டு இப்படி வரணும். அது கீழே நூன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு யூ மாதிரி போட்டு நடுவில் புள்ளி போட்டுருங்க, அவ்வளோதான். இப்படி மேலே ஒன்று கீழே ஒன்று போட்டுருங்க. இந்த இடத்துல வந்து ரெண்டு போடுங்க. ரைட்லேருந்து லெஃப்டில் எழுதணும். இந்த இடத்துல ரெண்டு, இந்த இடத்துல ரெண்டு, இரண்டு இரண்டு இரண்டு. இங்கேயும் ரைட்லேருந்து லெஃப்ட்டு நான்கு நான்கு நான்கு. இங்கே ஒரு அரபி எழுத்து வரும், இப்படி வரும். இதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கீழேயும் அதே மாதிரி வரணும். இப்போ கடைசி கட்டத்துக்கு வாங்க. நீங்கள் இந்த இடத்துல இரண்டு கோடுகள் போடுங்க கிராஸாக. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல இரண்டு போடுங்க. இங்கே நான்கு, இங்கே ஆறு, இங்கே எட்டு. இப்போ நாம் பெயர்கள் எழுத போகிறோம். உங்களுடைய பெயரை இங்கே எழுதுங்க. உங்கள் பெயர் முதல்ல எழுத வேண்டியது உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. போட்டு முடிச்சப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை இந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. நீங்கள் இதை மடித்து முடிச்சப்புறம் கருப்பு நூலால் சுற்றுங்க. தையல் நூல் அல்லது உங்கள் கையில் என்ன நூல் இருக்கோ அதால் சுற்றலாம். நீங்கள் கருப்பு நூல் இருந்தால் நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அதை நீங்கள் சுற்றுங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே சுற்றுங்க. எவ்வளோ வேணும்னாலும் சுற்றலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுற்றி முடிச்சப்புறம் கொஞ்சம் நூலை விட்டுருங்க. இப்படி இந்த மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. இதை இரவில் பண்ணுறவங்க நைட்டு தலைகாணி கீழே வச்சு பட்டுருங்க, ப படுத்து தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு இதை ஒரு பழம் காய்க்கிற மரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு பழம் காய்க்கிற மரமாக இருந்தால் நல்லது. அதில் மாட்டி விட்டுடலாம். அப்படி இல்லைனாக்கா பெரிய செடியில் மாட்டி விட்டுடலாம், அல்லது மரத்தில் மாட்டி விட்டுடலாம். நைட்டு பண்ணுறவங்களும் அப்படி தான் பண்ணணும். நைட்டு பண்ணுறவங்க நைட்டு தலைகாணி கீழே வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு இந்த பெரிய செடியிலையோ பழம் காய்க்கிற மரத்துலையோ மாட்டி விடலாம். கொய்யா மரமோ அல்லது வாழை மரத்துலையோ மாட்டி விடலாம். அல்லது உங்கள் கை உங்கள் எதுவுமே இல்லைனாக்கா என்ன செடி இருக்கோ பூ பூக்கிற செடி இருந்தாலும் மாட்டி விடலாம். பகலில் பண்ணுறவங்களும் ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே இதை ஏதாவது ஒரு செடியில் மாட்டி விட்டுடலாம். கொஞ்சம் காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விடுங்க. யாரும் எடுத்து கீழே போடாத இடமா பார்த்து மாட்டி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசியமுறை. காற்றுல ஆட ஆட அவங்களுக்கு உங்கள் ஞாபகம் அதிகமாகி உங்ககிட்ட திரும்ப வர்றதுலேயே கா குறியாக இருப்பாங்க. என்ன ஆனாங்களோ ஏதானாங்களோ தெரியலையே, ரொம்ப நாள் ஆயிடுச்சே பார்த்து அவங்கக்கிட்ட பேசணும் பழகணுங்கிற ஒரு துடிப்பு அவங்க இதயத்தில் வந்துடும். இம்மிடியட்டாக கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆகையால் பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. நிச்சய வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசியமுறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.